கும்பராசிக்கு ராசி அதிபதியே வந்து சனி தான். அதற்காக அவர் வந்து கெடுதல் பண்ணாம இருக்க மாட்டாரு. நிறைய நேரங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்கள் அவர்களுடைய நாக்காலே கெடுவார்கள். அதாவது நாக்குல சனி அப்படிம்பாங்க இல்லையா, அது மாதிரி இந்த கிரகங்களுடைய சுழற்சிகளும் நடந்துகிட்டே இருக்கிறதுனால ஒரு 50% மட்டும் நீங்கள் மெனக்கெட வேண்டியது இருக்கும் தான். அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா உங்களுக்கு வந்து பெரிய ஒரு நன்மைகள் கிடைக்கலனாலும் எனக்கு பரவாயில்ல சார், கெடுதல்கள் மட்டும் நடக்காம இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? கும்பராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து ஏற்கனவே உங்களுக்கு வந்து 20 டிசம்பர் 2023 வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக சனி பெயர்ச்சி ஆயிட்டார். இப்போ உங்களுக்கு ஜென்மத்தில் சனி நிற்கிறார், 1ஆம் வீட்டில் சனி நிற்கிறார். இது வந்து உங்களுக்கு கெடுதல் பண்ணுமா அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ராசி அதிபதியே வந்து சனி தான். அதற்காக அவர் வந்து கெடுதல் பண்ணாமல் இருக்க மாட்டார். கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பாரு. குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சில பின்னடைவுகளை கொடுப்பார். அதே மாதிரி குழப்பங்களை கொடுப்பார். ஏன்னா அவர் வந்து 3ஆம் வீட்டை வேற பார்க்கிறாரு உங்களுக்கு. அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் குழப்பங்களை கொடுக்கவே செய்வார். ஒரு பக்கம் வந்து சில நன்மையான விஷயங்கள் நடக்கும். எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா, குரு சும்மா இல்லைல்ல. குரு வந்து இப்போ உங்களுக்கு 3ஆம் வீட்டில் இருக்காரு. ஆனால் அவருடைய பார்வை பலம் பார்த்தீங்கன்னா 7ஆம் வீட்டில் விழுது. 7ஆம் வீடு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து குடும்பத்தில் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து வளர்ச்சியை கொடுக்கும். ஏற்கனவே சிக்கல்கள் இருந்தால் அந்த சிக்கல்களை தீர்த்து விட்டு ஒரு மன அமைதியை உருவாக்கக்கூடிய விஷயங்களை குடும்பத்தின் மூலமாக உருவாக்கும். அதே மாதிரி 9ஆம் வீட்டு குரு பார்வைங்கிறது உங்களுடைய வருமான வாய்ப்பை, அது வியாபாரமோ உத்தியோகமோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய வருமான வாய்ப்பை வந்து காப்பாற்றி தருவார். ரொம்ப சிக்கல்கள் வந்துடாது. நீங்கள் வந்து கடன் மட்டும் வாங்காமல் இருக்கணும் இந்த காலகட்டத்தில். குறிப்பாக பெற்றோர்களுடைய உடல்நிலையில கவனம் செலுத்தணும். ஏன்னா அவங்களுடைய உடல் நிலையில பின்னடைவு அப்படிங்கிறது ஏற்படும். அவங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்குமே கூட அந்த உடல்நிலையில பிரச்சனை அப்படிங்கிறது வரும். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு வந்து ஓரளவு தான் ப்ரொடெக்ஷன் தர முடியும். சனி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வேற இருக்காரு, அதோட உங்க ஜென்மத்திலே இருக்காரு. அப்படிங்கும்போது ஒரு சில பின்னடைவுகள் அப்படிங்கிறது இயற்கை தான். ஆனால் முழுமையாக சிரமங்கள் வந்துருமா, மொத்தமாக நான் காலியா அப்படின்னு கேட்டால் பதட்டமே அடைய வேண்டாம். நிச்சயம் வந்து ஓரளவு நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். உங்களுடைய முயற்சிகளுக்குரிய பலன்கள் அப்படிங்கிறது ஓரளவு கிடைத்தே தீரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். கேந்திரத்துல குரு வந்து வரப்போறார். 4ஆம் வீட்டுக்கு குரு வந்து ஏப்ரல் மாதம் வந்ததற்கு பிறகு கேந்திரத்திற்கு வரக்கூடிய குருவால் நன்மைகள் பெருகதான் செய்யுமே ஒழிய, அந்த ப்ரொடெக்ஷன்ங்கிறது பெருகதான் செய்யுமே ஒழிய அது வந்து கம்மியாகாது. ஆனால் நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்கள் அவர்களுடைய நாக்காலே கெடுவார்கள். அதாவது நாக்கில் சனி அப்படிம்பாங்க இல்லையா, அது மாதிரி நீங்கள் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தாலே பாதி பிரச்சனைகள் உங்களுடைய லைஃப்ல சால்வ்டு. இந்த 2024 பொறுத்தவரை 50% ஸ்கோரை வந்து நம்ம உங்களுக்கு கொடுக்கலாம். பட் ஆனால் நீங்கள் வந்து இப்போ நான் சொன்ன விஷயங்களை கவனத்தில் கொண்டு ஒரு அதிகப்படியான ஒரு ஈகோயிஸ்டிக்கான ஆட்டிடியூட் பேச்சை கம்மி பண்ணிக்கிட்டு, வீட்டில் பெற்றோர்களுடைய உடல்நிலையை நீங்கள் கவனம் செலுத்தி பார்த்துக்கிட்டு உங்களுடைய உடல்நிலையையும் கவனம் செலுத்தினீங்கன்னா பெரிய அளவுக்கு சிக்கல்கள் இல்லாமல் நீங்கள் வந்து தப்பிச்சிடலாம். அதே மாதிரி இந்த வருட இறுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான காலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வரவே போகுது. அது எப்போ நிகழப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அக்டோபர் டிசம்பர் காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு அமைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதே மாதிரி வெளிநாட்டு யோகங்கள்ங்கிறது ஏதாவது ஒரு வகையில் உங்களை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்கான ஒரு அழைப்பை வந்து உங்களுக்கு விடுக்கும். ஏன் வந்து இது நிகழுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரே ஒரு கிரகம் மட்டுமே உங்களை வந்து போட்டு தட்டி தூக்க போகிறது கிடையாது. ஒரு பக்கம் வந்து குருங்கிற ஒரு கிரகம் இருக்கு, புதன்கிற கிரகம் இருக்கு. இந்த கிரகங்களுடைய சுழற்சிகளும் நடந்துகிட்டே இருக்கிறதுனால ஒரு 50% மட்டும் நீங்கள் மெனக்கெட வேண்டியது இருக்கும் தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா ஒரு 50% நீங்கள் நிச்சயம் காப்பாற்றவே படப்போகிறீர்கள், அதுலயும் மாற்று கருத்துங்கிறது கிடையாது. ஸோ நீங்க என்ன பண்ணணும், பதட்டம் அடையக்கூடாது. பதட்டப்பட வைக்கும் இந்த காலகட்டம். ஆனால் பதட்டம் அடைய அவசியம் இல்லை. நிச்சயம் வந்து நீங்க வந்து சிரமங்களால் வீழ்த்தப்பட மாட்டீர்கள். சிரமங்களால் காரிய தடைகள் ஏற்படுமே ஒழிய நிச்சயம் வந்து உங்களுடைய ஜென்ரல் ஃப்ளோ ஆஃப் லைஃப் அப்படிங்கிறது மெயின்டைன் தான் ஆகும். உங்களுக்கு வந்து பெரிய ஒரு நன்மைகள் கிடைக்கலனாலும் எனக்கு பரவாயில்ல சார், கெடுதல்கள் மட்டும் நடக்காம இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? கடன் வாங்காம இருங்க, உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. இது ரெண்டுத்துக்கு மட்டும் பயங்கரமா ஃபோக்கஸ் கொடுங்க, பதட்டம் அடையாம இருங்க. மற்றபடி வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் அமைதியாக கடக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக எடுக்கணும். வீண் வாக்குவாதங்களையும் ஒரு ஈகோயிஸ்டிக் நேச்சரையும் தவிர்த்தாலே போதுமானது. இது வந்து உங்களுக்கு வந்து முற்றிலுமாக ஒரு இயல்பாக சுமாராக கடந்து சென்று விடக்கூடிய ஆண்டாகவே அமைய போகுதுன்னு எடுத்துக்கலாம்.